இப்போ நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம் எப்படி வறுத்து அரைக்கிறதுன்ட்டு. இப்போ இந்த அரைச்ச மிளகாத்தூளை வந்து நம்ம வந்து எப்படி பக்குவப்படுத்தி வச்சா நம்ம வருஷத்துக்கும் கெடாமல் இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதை முன்னாடியே வந்து நம்ம எப்படி அரைக்கிறோங்கிற லிங்க்கை, வீடியோவோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், பொடி வெரைட்டின்ட்டு. நீங்கள் வந்து அதில் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம அரைச்ச மிளகாத்தூளை வந்து நம்ம எப்படி எண்ணெய் விட்டு பிசைஞ்சு நம்ம வந்து அதை பக்குவப்படுத்தி வச்சோம்னா ரொம்ப நாளுக்கு நம்ம கெடாமல் பூச்சியெல்லாம் பிடிக்காமல் இருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் நம்ம மிளகாய் பொடி மாற்றிட்டு கொஞ்சமாக நம்ம விளக்கெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வைக்கிறப்ப வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப நாளுக்கு வந்து மிளகாத்தூள் கெடாமல் இருக்கும். நம்ம இந்த மாதிரி எண்ணெயை கொஞ்சம் எல்லா பக்கம் படுற மாதிரி நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரே டைமில் நிறைய எண்ணெய் சேர்த்துடக்கூடாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 ஸ்பூனுக்கு நம்ம எண்ணெய் விட்டுட்டு நம்ம கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா கையால் நம்ம நல்லா பெசரி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் காரமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் க்ளவுஸ் கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம நல்லா நல்லா சோப் போட்டு நல்லா கையை கழுவிட்டு நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கணும். இல்லை கை கொஞ்சம் எரியிற மாதிரி இருக்கும். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம எண்ணெயை மட்டும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கையில் பிசைஞ்சா தான் நம்மளுக்கு அந்த அளவு தெரியும். அதனால் முதல்ல இந்த மாதிரி ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கை க்ளவுஸ் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலே வந்து கறி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள்லாம் வந்து போட்டிருக்கோம். நீங்கள் வந்து அது எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இதெல்லாம் வந்து வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணுற தூள் தான். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம எல்லா விதமான குழம்புக்கு, நான்வெஜ் குழம்புக்கு எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா கட்டி இல்லாமல் நம்ம நல்லா அந்த எண்ணெய் வந்து எல்லா மிளகாத்தூளையும் நம்மளுக்கு படுற மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். நம்ம சேனலை இங்கே இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். இந்த மாதிரி நம்ம நல்லா மாவு மிளகாத்தூள் வந்து நம்ம நல்லா இப்போ பிடிச்சோம்னா கொஞ்சம் நல்லா பிடிக்கிறதுக்கு வரணும், ஊற்று விட்டுன்னு உதிரணும். அந்தளவுக்கு நம்ம கொஞ்சம் எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி இருக்கணும். அதே சமயம் வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஆயிடக்கூடாது. அப்புறம் கொஞ்சம் அந்த மிளகாத்தூளோட டேஸ்ட் கொஞ்சம் ஸ்மெல் கொஞ்சம் மாறி போயிடும். அளவாக எண்ணெய் விட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு நம்ம எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி பெசரி விட்டுட்டு நம்ம வந்து எந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வைக்கிறோமோ அதில் போட்டு நம்ம நல்லா கொஞ்சம் நல்லா அமுத்தி வச்சுக்கணும். நம்ம ஒரு ஒரு டைம் வந்து நம்ம இந்த நேரடி இந்த பாத்திரத்துலேருந்து எடுக்கக்கூடாது. நம்ம ஒரு சின்ன டப்பாவில் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு நம்ம கையில் இது வந்து நீ அடுத்தது யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஸ்பூன் போட்டு தான் நம்ம எடுக்கணும். ஈரம் படாமல் வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனாலும் நம்மளுக்கு கெடவே கெடாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மிளகாத்தூள் எப்படி இருக்குன்னு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம நல்லா அமுத்தி வச்சுக்கிட்டு தேவைப்படுறப்போ நம்ம ஒரு சின்ன டப்பாவில் எடுத்து நம்ம வந்து டெய்லி யூஸ்க்கு வச்சுக்கலாம். நம்ம வந்து எடுக்கிறப்ப வந்து தண்ணி படாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் கரண்டி ஏதாவது போட்டு தான் நம்ம எடுக்கணும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம home made ரெசிபி அனைத்தும் நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. Thank you.